வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் JESMYN WARD எழுதின SING UNBURIED SING இந்த கதையோடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இந்த கதையில் மொத்தம் 15 சாப்டர் இருக்குது. ஒரு ஒரு சாப்டரையும் ஒரு ஒரு கதாபாத்திரம் அவங்களோட கண்ணோட்டத்துலேருந்து சொல்கிற மாதிரி கதை எழுதியிருக்கு. கதை வந்து கடந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் மாறி மாறி எழுதியிருக்கு. இதில் என்னன்னா, சில பேரோட கண்களுக்கு சில இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து தெரியுது. இந்த ஆத்மா ஏன் அலையுதுன்னா, இது வந்து முழுமையாக வாழ்ந்து இறந்தவங்களுடைய ஆத்மாக்கள் இல்லை, நடுவில் சில ஒரு விபத்துகளாலேயோ இல்லை கொல்லப்பட்டதாலேயோ இறந்த ஒரு ஆத்மாக்கள். அந்த ஆத்மாக்களுக்குன்னு சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலை தேடி தான் இந்த ஆத்மாக்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் இந்த கதையில் வர சில கதாபாத்திரங்களோட கண்ணுக்கு அது தெரியுது. அவங்கவுங்க அந்த கதையை சொல்ல சொல்ல கடந்த காலத்தில் என்ன நடந்தது, இந்த ஆத்மாக்கள் ஏன் இப்படி வந்து பரிதவிச்சு அலைஞ்சின்னு இருக்காங்கன்னு நமக்கு புரியுது. அந்த ஆத்மாக்களால் வீடுங்களுக்கு போய் சேர முடியல. வீடுனா இறந்ததுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய இடம். போக முடியாமல் அந்த ஆத்மாக்கள் தவிக்கிறதுனால அதுங்க கேள்விக்கு ஒரு ஒரு விடையாக தெரிய தெரிய அந்த ஆத்மாக்கள் அதுங்களோட வீட்டுக்கு போயிடுற மாதிரி தான் கதை எழுதியிருக்காங்க. வாங்க கதையை பார்த்துக்கலாம். முதல் சாப்டர் வந்து ஜோஜோ வந்து சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. ஜோஜோ வந்து அவனுடைய 13வது பிறந்த நாள் வந்து கொண்டாடுறதுக்காக இருக்கான். ஜோஜோவுடைய பாட்டி வந்து மேம், அவங்கள எல்லாரும் மேம் தான் கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதுனால அவங்களுக்கு கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அவங்க நிறைய நேரம் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஜோஜோவும் அவனோட தாத்தான பாப்பும் வந்து ஒரு ஆடு வாங்கி குடும்பத்துக்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜோஜோக்கு இன்னொரு தாத்தா வந்து பிக் ஜோசப், அவர் வந்து ஒயிட்டு, பாப் வந்து பிளாக்கு. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, அவர் வந்து எப்பயா தான் வந்து ஜோஜோவை பார்ப்பார். ஜோஜோவுடைய அப்பா வந்து மைக்கேல், அவர் உடம்புல நிறைய டேட்டூஸ் இருக்கும். ஆனால் வந்து நிறையா வந்து சிறையிலையும் கிடச்சிது. சிறையில் வந்து வச்ச சூடுங்களெல்லாம் கூட இவன் வந்து அது டேட்டூஸுன்னு நினச்சின்னு இருக்கான். அவங்க வந்து இப்போ இந்த கோட்டை சமைச்சிட்ட அப்புறம் பாப் வந்து ஜோஜோவை உள்ளே போய் பாரு, உன்னோட தங்கச்சி கையில் அழுகிற சத்தம் கேட்குதுன்றாரு. கைலாக்கு இப்போ 3 வருஷம்தான் ஆகுது. ஆனால் வந்து உள்ளே போய் பார்க்கும்போது கைலா வந்து அழலை. ஜோஜோ வந்து இப்போ எப்படின்னா அவங்க அம்மாவையே வந்து லியோனின்னு அவங்க பேரை சொல்லியே தான் கூப்பிட்றான். அதுக்கு முன்னாடியெல்லாம் மம்மா அப்படின்னு தான் கூப்பிட்டுருப்பான். ஆனால் இப்போல்லாம் வந்து அவ பேரை சொல்லி லியோனின்னு கூப்பிட்றான். அவன் யோசித்து பார்க்குறான், எப்போ வந்து அவனுடைய பாட்டிக்கு வந்து கேன்சர் இருக்கிறது தெரிஞ்சுதுன்னு. ஏன்னா வந்து அப்போது வந்து அவனை வந்து தனியாக லியோனியோட விட்டுட்டு அவனுடைய தாத்தாவும் பாட்டியும் போயிருந்த போது தான் திரும்பி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மேம்க்கு வந்து கேன்சர் இருக்குன்னு. இப்போது லியோனியை வந்து ஜோஜோ தனியாக விட்டுட்டு வெளியில் போகிறான். பாப்புக்கு ஒரு சகோதரர் இருக்கார், அவர் பேர் ஸ்டாகு. அவர் கொஞ்சம் மனநல சரியில்லாமல் இருக்கார். அவர் வெளியில் போகிறாரு. ஜோஜோ போய் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆடு மாடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடம் பார்னு, அந்த இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறான். அப்படி வந்து போகும்போது என்ன ஆகிடுதுன்னா, இந்த மிருகங்கள்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக கேனில் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதில் கால் மாட்டிக்கிச்சுன்னா அந்த மிருகங்கள்லாம் வெளியில் போக முடியாது. அதில் வந்து அவன் கால் மாட்டிக்குது. இது தெரிஞ்ச அப்புறம் பாப்புக்கும் லியோனிக்கும் சண்டை வருது. இவ்வளோ சின்ன பையனை வந்து தனியாக விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா, இப்போ நிகழ்காலத்தில் பாப் வந்து ஜோஜோ கிட்ட சொல்லின்னு இருக்காங்க. அதாவது அவரும் ஸ்டாகும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரே அப்பா, ஆனால் ரெண்டு பேரும் வேறு வேறு அம்மாங்களுக்கு பிறந்தவங்கன்னு பேசின்னு இருக்காங்க. அவங்க சின்ன வயசாக இருக்கும் போது எப்போ பார்த்தாலும் ஸ்டாக் ஏதாவது ஒரு வம்பில் மாட்டிப்பான். ஒரு வாட்டி வந்து ஸ்டாக்கை வந்து ஒரு வெள்ளைக்காரர் வந்து நல்லா அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கும்பலாகவே வெள்ளைக்காரங்க வந்து பாப்பையும் ஸ்டாகையும் கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒர்க் கேம்ப்புன்னு சொல்லுவாங்க, அது பேர் வந்து பார்ச்மேன், அங்கே எடுத்து போய் விட்டுட்டாங்க. அந்த பார்ச்மேன் கேம்பில் வந்து ரிச்சின்னு ஒரு பையன் இருந்தான். அப்போ அவனுக்கு 12 வயசு தான். ரிச்சியை ஏன் பிடிச்சாங்கன்னா, அவனுக்கு மொத்தம் 9 சகோதர சகோதரிகள் இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்பட்டதுனால அவன் போய் சாப்பாடு திருடி இருக்கான். அதனால அவனையும் பிடிச்சின்னு வந்து இந்த கேம்பில் போட்டிருக்காங்க. லியோனி வந்து இப்போ வரான் பர்த்டே கேக் எடுத்துக்கிட்டு ஜோஜோக்காக. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து அவனுக்கு ஹாப்பி பர்த்டே பேசும்போது இது பாடின்னு இருக்கும்போது ஃபோன் அடிக்குது. லியோனி தான் போய் பேசுகிறாங்க. பேசின உடனே ஜோஜோக்கு தெரிஞ்சிடுது மைக்கேல் தான், அதாவது அவனுடைய அப்பா தான் ஃபோன் பண்ணியிருக்காருன்னு. என்னென்னா அடுத்த வாரம் வந்து அவர் வந்து விடுதலை ஆகி வராரு அப்படின்ற நியூஸ் வருது. லியோனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அடுத்த சாப்டர் வந்து லியோனி சொல்கிறாங்க. அவங்க வந்து மைக்கேல் கிட்ட பேசிட்ட அப்புறம் அவங்க வந்து இந்த கூல் ட்ரிங்க்குன்னு ஒரு பாரில் தான் வேலை செய்கிறாங்க. அவங்க எக்ஸ்ட்ரா ஷிஃப்டெல்லாம் வேலை செய்கிறாங்க. லியோனியோட கூட வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து மிஸ்ட்ரின்றவங்க. ரெண்டு பேரும் வந்து அந்த காக்டெயிலெல்லாம் வந்து சர்வ் பண்ணிவிட்டு மிஸ்ட்ரி வந்து நிறைய காக்டெயிலை வந்து அவரும் குடிச்சிடுவார். அன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னே ரெண்டு பேரும் கொஞ்சம் கொக்கைன் எடுத்துகிட்டு பேசிகிட்ருக்காங்க. அப்போது லியோனி கண்ணில் வந்து அவளுடைய பிரதர், அவளோட சகோதரர் கிவன் வந்து தெரிகிறாரு. எப்போல்லாம் அவள் குடிக்கிறாளோ அப்போ வந்து அவளுக்கு வந்து கிவன் வந்து கண்ணில் தெரிவார். அடுத்த நாள் வந்து லியோனியும் பாப்பும் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆர்கியூமெண்ட்னா, ஜோஜோவையும் மைக்கேல் அழைச்சின்னு வரத்துக்கு போகும்போது அழைச்சின்னு போகணுமா அந்தன்னு. அப்போ மேம் வந்து சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் சில பெண்களுக்கு மாத்திரம் ஒரு டெலிபதி இன்ட்யூஷன் இருக்கும்னு, அதாவது தூரத்தில் யாராவது ஏதாவது நடந்தாலும் அவங்களுக்கு அது தெரிகிற மாதிரி இருக்கும்னு. லியோனி வந்து மேம் கையில் சொல்கிறா, இந்த மாதிரி அவங்க வந்து குழந்தைங்கள அழைச்சின்னு போகிறாங்க, ஏன்னா மைக்கேல் வந்து விடுதலை ஆகிறாருன்னு. அப்போ மேம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மிஸ்ட்ரியும் எட்டுன்னு வாங்க, ஏன்னா வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டும் பாட்ச்மேனில் தான் இருக்காங்கன்னு. அப்போ தான் லியோனி வந்து ஞாபகம் வருது அவங்களுக்கு. அடிக்கடி அவங்க கிவனை வந்து பார்த்துட்டுருக்குறாங்கன்னு. அது ஏன்னா அவங்களுக்கு புரியுது. ஏன்னா அவங்க அம்மா இப்போ இறக்குற தருவாயில் இருக்கிறதுனால தான் கிவன் வந்து அடிக்கடி அவங்க கண்ணில் படுறான்னு. இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து கிவன் வந்து எப்படி இறந்தாருன்னா, மைக்கேலோட கசன் அவர் வந்து வேட்டைக்கு போகும்போது துப்பாக்கியில் சுடும் போது தான் கிவன் மேலே பட்டுட்டு கிவன் இறந்தார். இப்போ மூணாவது சாப்டர் வந்து ஜோஜோ சொல்கிறாரு. லியோனி, மிஸ்டி, ஜோஜோ அப்புறம் கைலா இவங்க எல்லாம் ஒரு காரில் போகிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஜோஜோ வந்து மிஸ்டியோட பிராஸ் ஸ்ட்ராப்பை பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்து அவன்கிட்ட வந்து ஒரு சின்ன லெதர் பவுச், அது பேர் வந்து கிறிஸ் பேக்குன்னு, அது அவன் துணியோடு மடித்து உள்ளே வந்து சொருவி இருக்குது. அதில் ஒரு ஃபெதரும் இருக்குது, அதில் வந்து ஒரு நோட்டும் இருக்குது. இதை வந்து மூடியே இருக்கட்டும், திறக்காத அப்படின்ற மாதிரி. இது வந்து பாப் கிட்டேருந்து தான் வந்தது அவனுக்கு தெரியும். ஜியோஜோ வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறான். பாப் வந்து சொல்வான், எப்படி வந்து அவர் வந்து ஒரு கின்னி வேக்னர் கீழே அவர் வந்து அந்த பாட்ச்மேனில் இருக்கும்போது கின்னி வேக்னருன்ற ஒரு ஒயிட் மேன் கீழே வந்து வேலை செய்ய வேண்டியிருந்ததுன்னு. அவர் வந்து நாயை வேலை வாங்குற மாதிரி இவர் வேலை வாங்குவாராம். கிட்டத்தட்ட அவர் ஒரு நாய் மாதிரி தான் நடத்தியிருக்காரு. லியோனி வந்து போகிற வழியில் வந்து ஒரு ஒயிட் விமனுடைய வீட்டுக்கிட்ட நிறுத்துகிறாங்க. அந்த ஒயிட் விமன் வந்து கேர்லட்டா அவங்களுடைய சின்ன பையனங்க இருக்காங்க. அவங்க அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த வீடு ஃபுல்லாக நிறைய சாப்பாடு, அதாவது பல்க் பல்காக அவங்க வாங்கி வச்சுருக்கிறத ஜோஜோ பார்க்குறான். அப்படியே ஜோஜோ சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஷெட்டெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஃப்ரெட்டுன்னு ஒரு ஆள் இருக்கார். அவர் வந்து மெத்துன்றது ஒரு போதைப் பொருள், அதை அவர் செஞ்சின்ட்டுருக்காரு. ஜோஜோக்கு நல்லா தெரியும் மைக்கேல் வந்து சிறைக்கு போனதே இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தானே. அதுக்கப்புறம் அவங்களாம் திரும்பி காருக்கு வந்துட்டு அவங்களோட பயணத்தை தொடர்றாங்க. இப்போ நாலாவது சாப்டர் வந்து லியோனி சொல்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க மைக்கேல் வந்து ஆயில் ரிக்கில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னு. ஒரு நாள் அந்த ஆயில் ரிக்கில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது. அது வந்து மைக்கேலை ரொம்ப பாதிச்சிடுது. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த மெத்துன்ற போதையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ லியோனியும் மிஸ்ட்ரியும் வந்து அந்த இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃப்ரெட்டு கிட்டேருந்து வாங்கின அந்த மெத்தை வந்து அவங்க எடுத்துன்னு போயிட்டுருக்காங்க. இப்போ போயிட்டே இருக்கும்போது கையில் அவளுக்கு 3 வயசு தானே ஆகுது. அந்த பையனை வந்து அவளுக்கு ஒத்துக்கல, அவள் வந்து வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடறா. அதனால் நிறுத்திட்டு லியோனி வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த புதர்கிட்ட போகிறாங்க. ஏன்னா மேம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து இந்த ஒரு சில செடிங்கள்லேருந்து எடுத்து நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த நீரை கொடுத்தா நம்ம வந்து வாந்தி வர மாதிரி இருந்தால் நின்றுடும் அப்படின்ற மாதிரி. அங்கே போய் ஆக்சுவலாக அவங்க பார்க்குறது வந்து ஸ்ட்ராபெரிஸ் இருக்கான்னு தான், ஆனால் பிளாக்பெரி தான் இருக்குது. இருந்தாலும் அதை கொஞ்சம்லாம் அப்படியே பறிச்சுட்டு வராங்க அந்த செடிங்களை. அதுக்கு அவ கையெல்லாம் கீறி ரத்தம்லாம் வருது. அஞ்சாவது சாப்டர் சொல்கிறது ஜோஜோ. அவனுக்கு வந்து லியோனி வந்து இந்த பிளாக்பெர்ரிஸை வந்து கையில கொடுக்கறது அவனுக்கு பிடிக்கல. ஏன்னா லியோனி எதையுமே சரியாக செய்ய மாட்டான்றது அவனோட எண்ணம். ஒரு வாட்டி ஜோஜோவுக்கு லியோனி வந்து மீன் வாங்கி கொடுத்தா. ஆனால் மீனுக்கு போட வேண்டிய சாப்பாடை வாங்கி தரல. அதனால் அந்த மீன் இறந்துடுச்சு. அதனால அவன் என்ன நினைக்கிறான்னா, அவள் எது செஞ்சாலும் ஒழுங்காக செய்ய மாட்டா, அதனால அவள் கையிலாக்கு எதுவும் தராமல் இருந்தாலே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறான். இப்போ அந்த கார் இன்னொரு வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டுக்குள்ளே வந்து மைக்கிளோட லாயரான ஏஐ இருக்கார். அவர் வந்து ஸ்பெகட்டி பண்ணிட்டு இருக்காரு. லியோனி என்ன பண்ணுறா, அவ கொண்டு வந்த அந்த பிளாக்பெரி லீவ்ஸை வந்து சர்க்கரையோடு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த மிக்சரை வந்து கையில கொடுக்குறான். இப்போ வந்து பெரியவங்க எல்லாம் ஒரு ரூமில் இருக்கும்போது ஜோஜோ என்ன பண்ணுறான்னா, கையில் நைஸாக பாத்ரூம்க்கு எடுத்துன்னு போயிட்டு அவளை வந்து சாப்பிட்டதெல்லாம் அப்படியே வெளியில் எடுக்க சொல்லிடுறான். அன்றைக்கி ராத்திரி வந்து ஜோஜோவால் தூங்க முடியல. ஏன்னா வந்து பாப் வந்து சொன்ன அந்த பார்ச்மெண்ட் கதையெல்லாம் அவன் மைண்டில் போயின்ட்டுருக்கு. அதில் வந்து ரிச்சி எப்படி வந்து பயங்கரமாக அடி வாங்கினான், எதுக்குன்னா அவனோட ஹோவையும் அப்புறம் வந்து கினின்றவன் தப்பிச்சு போனதுக்காகவும் ரிச்சியை போட்டு எப்படி அடித்தாங்கன்றது கதை அவன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. மறுநாள் காலையில் ஜோஜோ வந்து லியோனி, மிஸ்டி, ஏஐ எல்லாமே வந்து ராத்திரி தூங்காதது தெரியுது அவங்கள முகத்தை பார்த்த உடனே. அதுக்கப்புறம் அவங்க ஏஐயோட வீட்டை விட்டுட்டு பாட்ச்மேனுக்கு போகிறாங்க. அங்கே மைக்கேல் வெளியில் வந்தோடனே லியோனி போய் அவனை கட்டி பிடிச்சிக்கிறான். ஜோஜோ வந்து அந்த பார்ச்மேன் கதையோட கடைசி இதை ஞாபகம் வச்சுருக்கான். ஏன்னா ரிச்சி வந்து நல்லா அடி வாங்கிட்டு அதனால வந்து அவன் உடம்பெல்லாம் உதிரினே இருக்குது. ஆனால் அவன் அடி வாங்கினால எந்த இன்ஜுரியும் ஆகலை. ஆனாலும் அவனுக்கு ஒரு மாதிரி வந்து உடம்பெல்லாம் அப்படியே காயமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரிச்சி வந்து பாப்கேல சொல்கிறான், நான் வந்து வீட்டுக்கு போயிடுவேன்னு. இந்த கதையிலே பார்த்தீங்கன்னா கோயிங் ஹோம்னா இறந்துட்டு அப்புறம் போக வேண்டிய இடம்தான். அதை தான் ரிச்சி இங்கே சொல்லியிருக்கான். இப்போ திரும்பி ப்ரெசென்ட்டில் பார்த்தீங்கன்னா மைக்கேல் வந்து கைலாவை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறான். அவளை தூக்க பார்க்குறான். ஆனால் கைலா வந்து அப்படியே டென்ஷனாக இருக்கா. திரும்பி வர வழியிலெல்லாம் கைலா வாந்தி எடுத்துக்கிட்டே வரா. அப்போ தான் வந்து ஜோஜோ வந்து ஒரு கருப்பு பையன் வந்து விண்டோ கிட்ட நிற்கிறத பார்க்குறான். அந்த பையன் அவனை பார்த்து சொல்கிறான், I am going ஹோம்னு. ஆறாவது சாப்டர் வந்து ரிச்சி சொல்கிற மாதிரி இருக்குது. அவன் வந்து சொல்கிறான், அதாவது வந்து ஜோஜோ வந்து ரிவரோடைய சைல்டுன்றது அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ரிச்சி வந்து சொல்கிறான், முதலேருந்தே வந்து முதல்ல நான் எங்கே இருந்தேன்னா ஒரு பைன் ஃபாரஸ்ட்டில் தான் இருந்தேன். அங்கே நான் வந்து வெள்ளை பாம்போடெல்லாம் பேசியிருக்கேன், வானத்தில் அப்படியே பறப்பேன். அப்போது வந்து நான் ஆக்சுவலாக இறக்கும் போது ரிவர்னு அவன் சொல்கிறத பாப்பா தான், அவர் தான் என் பக்கத்தில் இருந்தாருன்னு. ரிச்சி வந்து அதுக்கப்புறம் அந்த பார்ச்மென் இடத்துலேயே தான் சுற்றிட்டு இருந்தான். ஆனால் அந்த இடத்துல ரிவர் இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் அங்கே வந்து ஒரு ஒயிட் மேன், அவன் பேர் வந்து ஹாக் ஜான் இங்கே வச்சுருக்காங்க. அவனும் வந்து பார்ச்மேனில் தான் இருந்தான். இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, ஜோஜோ கிட்ட ரிவர் எப்படி இருப்பான்னு. ஆனால் வந்து சொல்ல நினைக்கிறான், அவனால் சொல்ல முடியல. இப்போது வந்து காரில் வந்து யாராலையும் அவனை பார்க்க முடியல. வெறும் ஜோஜோவாகவும் கைலா கண்ணுக்கு மட்டும்தான் அவன் தெரிகிறான். சாப்டர் 7 வந்து லியோனி சொல்கிறாங்க. அவங்களும் அந்த குரூப்பை வந்து ஏஐ ஹோம்லேருந்து திரும்பி வராங்க. லியோனி வந்து ஏஐ கையில் வந்து சொல்கிறாரு, அந்த மாதிரி கைலாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அதில் ஏஐ வந்து கொஞ்சம் ப்ரெட்டும் ஜிஞ்சரையெல்லாம் கொண்டு வந்து அவளுக்கு கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பாத்ரூமில் லியோனி போய் அவளை நல்லா கழுவிலாம் விடுறா. அவளுக்கு அப்படியே அவளை போட்டு அடிச்சிடணும் போல் கோவமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜோஜோ கையில் வந்து சொல்கிறா, அந்த மாதிரி கைலாக்கு ட்ரெஸ் போட்டு அவளை படுக்க வைன்னு. அதுக்கப்புறம் அவள் மைக்கேல் தனியாக இருக்கும்போது வந்து அவனோட தனியாக அந்த ரூமுக்குள்ளே போயிடுறான். அந்த டைமில் தான் லியோனிக்கு வந்து கண்ணில் வந்து கிவன் வந்து அந்த ரூமில் தெரிகிறான். மார்னிங் வந்து எல்லாருமே வந்து திரும்பி பயணத்தை தொடர்றாங்க. ஏஐ அவங்களுக்கு சாண்ட்விச்சஸ்லாம் கொடுக்குறாரு. லியோனிக்கும் புரியுது அவரும் வந்து குடிச்சிருக்காருன்னு. லியோனியை வந்து சொல்கிறாங்க, அவங்க 17 வயசாக இருக்கும் போதே அவங்கள மைக்கில் ஒன்றா இருக்கும்போது அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு. மேம்க்கு வந்து தெரியுது அவங்க வந்து மைக்கேலோட எவ்வளோ க்ளோஸாக இருக்கான்னு. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த நெருக்கம் பிடிக்கல. அப்புறம் அவங்க போய் மேம் கையில் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லும் போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு. அதனால அவங்க கேட்குறாங்க, இந்த குழந்தை உனக்கு வேணுமா, வேண்டான்னா சொல்லு, நான் ஒரு டீ பண்ணித்தரேன், அது வந்து கருவை கலைச்சிடும்னு. ஆனால் லியோனி சொல்கிறா, இல்லை இல்லை எனக்கு இந்த குழந்தை வேணும்னு. திரும்பி ப்ரெசண்டில் பார்த்தீங்கன்னா இல்லை மைக்கேல் வந்து சொல்கிறாரு, அவங்க காரில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, ஐயோ போலீஸ் கார் ஒன்று கிட்ட வருதுன்னொன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அவங்க கையில் அந்த மெத்துன்ற போதைப் பொருள் இருக்குது. அதனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா லியோனி அதை வந்து முழுங்கிடுறான். இப்போ போலீஸ் வந்து விசாரிக்கும் போது லியோனி தடுமாறின்னு இருக்கா. அதனால் வந்து அவளை காரை விட்டு வெளியில் வந்து அவளோட லைசன்ஸும் இன்சூரன்ஸும் காட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆஃபீஸர் வந்து அவளை கேள்வி கேட்கும் போது லியோனி வந்து எதையும் யோசிக்காமல் நாங்கள் வந்து பார்ச்மெண்ட்லேருந்து வரோன்னு சொன்ன உடனே ஆஃபீஸர் வந்து உடனே வந்து அவளை கைது பண்ணிடுறாங்க. அப்புறம் மைக்கேலையும் கைது பண்ணுறாங்க. ஜோஜோவும் காரை விட்டு வெளியில் வரான். ஆனால் அவனை வந்து கைது பண்ண வரும்போது, அதுவும் தலையில் ஒரு துப்பாக்கி வச்சு கைது பண்ண வரும்போது கைலா வந்து முன்னாடி ஓடி வந்து ஜோஜோக்கு முன்னாடி ஒரு ஷீல்டு மாதிரி நிற்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸர் வந்து காரெல்லாம் தேடுறாரு. அப்புறம் இந்த மெத்த முழுங்கினால லியோனி வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஹை ஆகிடுறா. கைலா வந்து வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடறா. ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. இதை பார்த்தோன்னே அருவருப்பான ஆஃபீஸர் வந்து அவங்கள விட்டுறாரு. இப்போது லியோனி கனவுக்கு திரும்பி கிவன் தெரியாரு. அவள் எப்போல்லாம் வந்து போதை ஏதோ எதையாவது காக்டெயில் எது குடித்தாலும் கிவன் அவள் கண்ணுக்கு தெரிவான். இப்போது வந்து சாப்டர் 8 வந்து ஜோஜோ சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போது அவன் சொல்கிறான், போலீஸ் வந்து போயிட்ட அப்புறம் அவன் ரிச்சி வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க ஒன்று வந்து கைது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃப்ளோரில் வந்து ஒளிஞ்சிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அவங்க போலீஸோட பேசி முடித்து போலீஸ் அவங்கள அனுப்பிச்சிட்ட அப்புறம் அவங்க வந்து ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ மைக்கேல் வந்து ஜோஜோ கிட்ட பணம் கொடுக்குறான். லியோனி பர்ஸ்லாம் தான் எடுத்து கொடுக்குறான். அவன்கிட்ட சொல்கிறான், போய் பாலும் கறியும் வாங்கின்னு வா, நான் வந்து இதை லியோனிக்கு தரணும். ஏன்னா லியோனி வந்து பயங்கர போதையில் இருக்கா, அந்த போதையை சரி பண்ணணுன்னா அவளோட வயிற்றை வந்து க்ளீன் பண்ணணும், போ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். ஜோஜோ போய் பாலும் கறியும் வாங்கிட்டு அவனுக்கு வந்து டுட்சி வாங்கிட்டு வரான். அதுக்கப்புறம் வந்து மைக்கேல் வந்து அந்த பாலையும் சாக்கோலையும் கரைச்சி ஒன்றா கரைச்சி அதை வந்து லியோனை குடிக்க வச்சு அவளை வந்து ஃபுல்லாக வந்து வயிற்றில் இருக்கிறதெல்லாம் வாந்தி எடுக்க வச்சுறாரு. இப்போ காரில் வந்து ரிச்சி வந்து ஜோஜோ கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நான் ஒரு வாட்டி வந்து பாட்ச்மேன்லேருந்து தப்பிக்க பார்த்தேன், ஆனால் வந்து மாட்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து எப்படி வந்து ஜோஜோ கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் எப்படியாவது வீட்டுக்கு போகணும், அதுக்கு வந்து எனக்கு சில விஷயங்கள் தெரியணும்னு. அப்போ வந்து ரிச்சி வந்து நினச்சிக்கிறான், ஜோஜோவுக்கு வந்து இந்த உலகத்தை பற்றி நிறைய விஷயம் தெரியல அப்படின்னு. இப்போ சாப்டர் 9 வந்து ரிச்சியே சொல்கிற மாதிரி இருக்குது. ரிச்சி வந்து யோசிக்க நினைக்கிறான், ஜோஜோ வந்து அவன் 13 வயசில் இருந்தபோது இருந்ததை விடவும் ஜோஜோ ரொம்ப இன்னசென்ட்டாக அப்பாவியாக இருக்கான்னு. ரிச்சி இறந்துட்ட அப்புறம் வந்து பாட்ச்மேன் வந்து அங்கேயே தான் அவன் இருந்தான். அவன் சொல்கிறான், இந்த ரிவரை வந்து பாப்பை தான் அவன் ரிவர்னு சொல்கிறான். அங்கே வந்து அடிக்கடி ஒரு ப்ராஸ்டியூட்டு, அவங்க பேர் வந்து சன்ஷைன் விமன் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போட்டுன்னு வருவாங்க. ஒரு நாள் அந்த சன்ஷைன் விமன் வந்து ரிவர்கிட்ட வந்து ரிவர் அண்ட் ரிச்சி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதாவது ஒரு விமன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க ரிவர் அண்ட் லிச்சி கிட்ட, அதாவது ஒரு பிளாக் மேனும் அவங்க ஒய்ஃபும் வந்து பயங்கரமாக வந்து அடி வாங்கியிருக்காங்க போலீஸ்கிட்ட. ஏன் அந்த மாதிரி அடி வாங்கினாங்கன்னா, ஒரு ஒயிட் விமன் வந்து இந்த பிளாக் மேன் வந்து அவங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஜோஜோ வந்து பார்ச்மேனில் வந்து மைக்கேலை வந்து அழைச்சின்னு வர்றதுனால ரிச்சியும் இழந்துட்டான். ஏன்னா வந்து அவனுக்கு ஏதோ ஒரு குரல் சொல்லியிருக்கு, நீ ஜோஜோவோடையும் ரிவருக்கு போனீன்னா உனக்கு வந்து உன் வீட்டுக்கு போகிறதுக்கான வழி கிடைக்கும்ன்றது குரல் வந்து ரிச்சி குரல் காதில் கேட்டதுனால அவனும் இவங்களை பின் தொடர்ந்தே வந்துட்டான். இப்போ வந்து சாப்டர் 10 வந்து லியோனி சொல்கிற மாதிரி இருக்குது. அவங்க வந்து நினச்சி பார்க்குறாங்க, அதாவது அவங்களும் மைக்கேலும் சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி ஒன்றா வந்து பழகுனாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவங்க திரும்பி வந்து நிகழ்காலத்துக்கு வராங்க. அப்புறம் வீட்டுக்கு வர வரைக்கும் அவள் அப்படியே தூங்கிட்டே வரா. ஆனால் மேம் அண்ட் பாப் வந்து அங்கே இல்லை, வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா மைக்கேல் சொல்கிறாரு, வா நம்ம போய் நம்ம பேரண்ட்ஸை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. ஆனால் லியோனி வந்து அதுக்கு ஒத்துக்கல. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. இப்போ லியோனி வந்து கைலாவை வந்து பிடிச்சிட்ருக்காங்க. ஆனால் என்ன ஆகிடுதுன்னா, கார் வந்து ஒரு வைல்ட் ஹாக் மேலே வந்து இடிச்சிடுது. அதனால் கைலாவுடைய தலையில் கொஞ்சம் அடிபட்டுடுது. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு நினைவு இழந்துறா. ஏன்னா சின்ன வயசு பொண்ணு தானே, 3 வயசு பொண்ணு தான். அதுக்கப்புறம் அவங்க பிக் ஜோசப் அண்ட் மாஜியோட வீட்டுக்கு வராங்க. அப்போது ஜோசப் சொல்கிறாரு, அதாவது வந்து லியோனி, ஜோஜோ, கைலா 3 பேருமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. மாஜி வந்து ஜோஜோவும் கைலாவையும் உள்ளே கூப்பிட்டுருக்க தான் ஆசை. ஆனால் பிக் ஜோசப் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அவர் வந்து லியோனியை வந்து நிக்கர் பிச்சு அப்படின்னு கத்துறாரு. இதனால் வந்து மைக்கேல் வந்து ரொம்ப கோவப்பட்டுறாரு. இப்போ பிக் ஜோசப் மைக்கேலும் வந்து சண்டை போட்டுக்கினே இருக்காங்க. இங்கே லியோனி அண்ட் குழந்தைங்களும் வந்து காரில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்காக. கடைசியில் வந்து மைக்கேல் வந்து காரில் எழுதியிருக்காரு, அப்போது வந்து பாப் வந்து வெளியில் உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க வீட்டுக்கு வெளியில். பாப் வந்து லியோனி கிட்ட சொல்கிறாரு, உள்ளே வா, வந்து மேமை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா மேம் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க இப்போ கேன்சருக்காக கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்காங்களே, அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க எனக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு. ஏன்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, ஆனால் இனிமேலுக்கு முடியாது, நான் போகிறதுக்கு தயாராகிட்டுன்னு சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க லியோனி கிட்ட, நான் போகணும், அதனால் மம்மன் பிரிகெட் இவங்க வந்து மதர் ஆஃப் டெட்டுன்னு அவங்கள வந்து வர வழி பூஜை பண்ணி வர வை அப்படின்றாங்க. அதுக்கு வந்து லியோனி கிட்ட என்னென்னலாம் வாங்கிட்டு வரணும் அந்த ரிச்சுவலை செய்கிறதுக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ சாப்டர் 11 வந்து ஜோஜோ சொல்கிறாரு. அவன் வந்து சொல்கிறான், அவங்க வீட்டுக்கு வந்தோடனே பாப்பு வந்து ஜோஜோ கிட்ட வந்து கைலாவை வந்து பெட்டில் போய் படுக்க வைன்னு சொல்கிறாங்க. ரிச்சி வந்து பாப் கிட்ட பேச பார்க்குறான், ஆனால் பாப்புக்கு அவன் பேசுகிறது கேட்கல. அடுத்த நாள் காலையில் வந்து ஜோஜோ வந்து எழுந்துக்கும் போதே மைக்கேல் வந்து பேக்கன் வந்து சமைச்சிட்ருக்காரு. மைக்கேல் வந்து ஜோஜோ கிட்ட சொல்கிறாரு, ஒரு நாள் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒன்றா வந்து ஃபிஷ்ஷிங் போயிருந்த போது அப்போ வந்து ஜோஜோ வந்து கிவனை பற்றி அவர்கிட்ட நிறையா சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஜோஜோ கிட்ட நீ இங்கே இருக்க தான் வந்திருக்க, நீ இங்கேயே இருந்துக்க அப்படின்னு. கைலா வந்து அழுதுகிட்டே இருக்கா. மைக்கேல் கோவம் வந்து அவளை அடிக்கிறாரு. அப்போ ரிச்சி வந்து ஜோஜோ கிட்ட போய் சொல்கிறான், போய் பாப்பு கிட்ட எனக்காக பேசு, எனக்கு என்ன தெரியணும்னு அது அவருக்கு தான் தெரியும்னு. இப்போ வந்து ஜோஜோக்கு அதில் விருப்பம் இல்லை, ஆனால் வந்து வேறு வழி இல்லை. ஏன்னா ரிச்சி பேசுகிறத பாப்பு கேட்கல, ஆனால் வந்து ஜோஜோ கேட்குது, அதனால் ஒத்துக்கிறான். சரின்னு சொல்லிட்டு போய் அவன் பார்க்கும்போது அங்கே மேம் இருக்காங்க. மேம் வந்து ஒத்துக்கிறாங்க. அதாவது வந்து லியோனி வந்து ஒரு அம்மாக்கான குணாதிசயங்களோடு இல்லை, அதனால் அவள் ஜோஜோவுக்கு சரியாக சாப்பாடு போட மாட்டான்னு அவளுக்கு தெரியும்னு. அப்போ ஜோஜோ வந்து மேம் கையில் இறப்பை பற்றி கேட்குறான். அப்போது அவள் சொல்கிறா, நான் வந்து ஆவியாலாம் திரும்பி வரமாட்டேன், ஏன்னா வந்து யார் வந்து யாரோட ஆத்மா வந்து ஆவியாக சுத்தோன்னா, யார் வந்து சில விபத்துகளால் இறந்துருக்காங்களோ இல்லை கொல்லப்படுறாங்களோ அவங்க தான் ஆவியாக அலைவாங்க. நான் முழுசாக வாழ்ந்துட்டேன்ல, அதனால் நான் வந்து திரும்பியெல்லாம் வரமாட்டேன், யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன் அப்படின்றாங்க. இப்போ சாப்டர் 12 வந்து ரிச்சி சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஜோஜோவையும் அவர் குடும்பத்தையும் பார்க்கும்போது ரிச்சி கண்ணில் வந்து வாட்டர், லேண்டு, அதுக்கப்புறம் ஒரு கம்யூனிட்டி ஆஃப் ஹவுசஸ், பீப்புள், அப்புறம் வந்து ஒரு அழகான பாடல், இதெல்லாம் வந்து தெரியுது. ரிச்சி வந்து லியோனி நடந்து வந்து கிவனோட கிரேவுக்கு வந்து கேட்குறா, இந்த மாதிரி வந்து மேம் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மிஸ்ட்ரி இருக்குது, அதுக்கு விட வேணும், அதுக்கு வந்து தெரியறதுக்கு நீ தான் வந்து உதவி செய்யணும்னு. லியோனி அதுக்கப்புறம் மேமோட ரூமுக்கு வந்துட்டு தரையில் விழுந்து சொல்கிறா, சரி நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ சாப்டர் 13 வந்து ஜோஜோ சொல்கிற மாதிரி இருக்குது. அவன் சொல்கிறான், அது ப்ரீவியஸ் நைட்டு அதுக்கு முந்தின ராத்திரி வந்து ரிச்சி வந்து வீடை சுற்றி வந்து அப்படியே தவழ்ந்து போய் ஒரு பாட்டு பாடிக்கினே இருக்கான். ஜோஜோ வந்து பாப் வந்து அங்கே ஒரு பெண்ணுன்னா பன்னிங்களெல்லாம் கட்டி வைப்போம்ல, அந்த இடத்த வந்து பெண் அப்படின்வோம். அங்கே வந்து நீங்கள் எல்லார் வீட்லேயும் அந்த கோழி, ஆடு, அப்புறம் வாத்து எல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து கரையான்லாம் அரைச்சிருக்கு. அதனால் அவர் அதை வந்து இது சரி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஜோஜோ வந்து பாப் கிட்ட போய் ரிச்சியை பற்றி கேட்குறான். அப்போ பாப் சொல்கிறாரு, ரிச்சி வந்து பாட்ச்மேன்லேருந்து தப்பிச்சு போயிட்டான். ஆனால் ஒரு சண்டே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆள், அவர் பேர் வந்து ப்ளூ, அவருக்கு வந்து சரியாக மனநிலை சரியில்லாத ஆள். அவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஒரு விமனை வந்து ரேப் பண்ணிடுறாரு. ரிச்சி வந்து போய் அவனை பிடிச்சிட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பேரும் வந்து ஓடினே இருக்கும்போது பாட்ச்மேன் விட்டு வெளியில் வந்துட்டாங்க இல்லையா, அதனால் வந்து சிறைசாலையில் இருக்கக்கூடிய சார்ஜென்ட்டு வார்டனை வந்து ஒரு நிறைய ஒயிட் மேனோட வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, ப்ளூவை உயிரோடு இருக்கும் போதே அவன் தோலை அப்படியே வெட்டி எடுத்துறாங்க. நிறைய அவனோட பார்ட்ஸ் ஆஃப் the பாடியும் வெட்டுப்படுது. அது ஒரு கொடுமையான முறையில் ஒருத்தங்களை சாவடிக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ பாப்பும் அங்கே வந்து நாய்களோடு இருக்கார். அவருக்கு தெரிஞ்சிடுது அடுத்தது ரிச்சி அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால அவர் வந்து சொல்கிறார் ரிச்சி கிட்ட, சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, அவன் கழுத்தை வந்து கத்தியால் குத்திடுறாரு. அப்போ ரிச்சி வந்து கத்துறான். அப்போ வந்து பாப் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் என்னால் நிறைய நாள் தூங்கவே முடியல, நான் என்ன செஞ்சேன்னு நினச்சிட்டு. ஆனால் அந்த கொடுமை, அதாவது உயிரோடைய தோலை உரிச்சி கொல்லப்படுற கொடுமையை விட அவன் வந்து நிம்மதியாக செத்தணும் தான் நான் அதை செஞ்சேன் அப்படின் போது ரிச்சிக்கு வந்து அப்படியே மறைஞ்சிடறான். ஜோஜோ போய் கலங்கி நிற்கிற பாப்பை வந்து கைலாவை எப்படி அவன் பிடிப்பானோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்கான். சாப்டர் 14 வந்து லியோனி சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து அவங்க வந்து கல்லறைக்கு போய் இப்போ பாட்டியோட இறப்பு ஒரு நிம்மதியான சாவுக்காக அவங்க ரிச்சுவல் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய கல்லுங்களெல்லாம் எடுத்துன்னு வரும்போது அவளுக்கு திரும்பி வந்து கிவன் வந்து கண்ணில் தெரிகிறான். கையில வந்து அழுதுகிட்டே இருக்கா. அவள் சொல்கிறான், ஒரு கருப்பு பறவை, ஒரு கருப்பு பையன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க மேமோட ரூம் போகிறாங்க. அங்கே வந்து அப்படியே அவ்வளோ அழுக்கி போன ஒரு நாத்தம் வருது. மேம் வந்து லியோனியை பார்த்து சொல்கிறாங்க, நீ ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கேன்னு. அப்போது வந்து கிவனும் அந்த ரூமில் வந்து கண்ணுக்கு தெரியிறான். அவன் வந்து மேமை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கான். ஆனால் மேமுக்கு வந்து திருப்பி சரியாக பதில் சொல்ல முடியல. அப்போ ஜோஜோ அங்கே வரான். லியோனி வந்து அந்த ரிச்சுவல் செய்யறதுக்கெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கினே இருக்கான். அப்போ வந்து அந்த மேம் அண்ட் பெகட்டியை கூப்பிட்றதுக்கான, அவங்க தான் வந்து மதர் ஆஃப் டெத்துன்னுவாங்க, அவங்கள கூப்பிட்றதுக்கான லிட்டனிலாம் பண்ணிட்டுருக்கான். இப்போது வந்து கிவன், ஜோஜோ, கைலா அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒருத்தரும் தெரியுது நல்லா. கிவன் வந்து அப்படியே மேமை வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். சொல்கிறான், இந்த மாதிரி நான் உன்னை வீட்டுக்கு அழைச்சின்னு போகிறேன்னு. மேம் வந்து அப்படியே வந்து நிம்மதியாக இறந்துடுறாங்க. எல்லாருமே அழுகுறாங்க ஜோஜோவை தவிர. அவனுக்கு லியோனி மேலே ரொம்ப கோவமாக வருது. அவன் சொல்கிறான், ஏன் நீ கடவுளை வந்து கூப்பிட்ட, அது கூப்பிட்டதுனால தானே மேம் இறந்தாங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் வருஷம் நம்மளோட இருந்திருப்பாங்க இல்லை இல்லையா அப்படின்னு கத்துறான்.
அப்புறம் லியோனி வந்து மைக்கேல் கையில் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி மேம் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறாங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு காரில் வந்து போயிடுறாங்க. கடைசி சாப்டர் 15. இது ஜோஜோ சொல்கிறான். இதெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் அவன் தான் லியோனியோட பெட்டில் படுக்கிறான். மைக்கேலும் லியோனியும் எப்பயாவது தான், அதாவது 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 2 நாள் வந்து அங்கே இருப்பாங்க. மைக்கேலும் லியோனியும் இப்போ ரொம்ப ஒல்லி ஆயிட்டாங்க. அதனால அவங்க ஒரு சோஃபாலேயே 2 பேரும் சேர்ந்து படுக்கிற அளவுக்கு தான் ஒல்லியாக இருக்காங்க. ஜோஜோ ஒத்துக்கிறான், இந்த மாதிரி வந்து அவனுக்கு இப்போ லியோனியை புரியுது, அவன் ஏன் வந்து ஒரு நல்ல அம்மாவா இல்லை அப்படின்னு. ஆனால் வந்து இப்போல்லாம் அவனுக்கு அதெல்லாம் தோன்றதே இல்லை. ஏன்னா வந்து அவன் நிறைய விஷயங்களை புரிஞ்சுன்னு இருக்கான். ஒன்று அவனுக்கு நல்லா தெரியுது, இனிமேல் அவன் மேமையும் கிவனையும் திரும்பி பார்க்க மாட்டான்னு. ஆனால் அடிக்கடி அவன் ரிச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கான். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய ஆத்மாக்களை ஆவிகளை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கதையை சொல்லுது. ஒவ்வொரு கதையும் வந்து கேட்கும் போதே ஒரு பயங்கரமாக இருக்குது. கைலா கண்களுக்கும் நிறைய கோஸ்ட்லாம் தெரியுது. அவங்க எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க, I want to go home, I want to go ஹோம்னு. அப்போ கைலா உடனே ஒரு பாட்டு பாடுவாள். அந்த பாட்டை கேட்ட உடனே அந்த ஆவிங்கெல்லாம் ரொம்ப திருப்தி ஆகிட்டு எஸ்ன்னு சொல்லி வீடுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை முடிஞ்சிருக்கு. ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, அருமையாக அதை வந்து எழுதியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.